வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. தேயிலை ஏற்றி சென்ற ட்ரிப்பர் ரக வாகனம் விபத்து, மூவர் காயம். பெருந்தோட்ட மக்களை சிறு தோட்ட உரிமையாளர்களாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம், ஜனாதிபதி. கொரிய மொழி பரீட்சைக்கான திகதிகள் மாற்றம். இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு முன்னோடி திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தலவாக்கலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 200 வருடங்களாக இந்த மண்ணில் வாழ்ந்து வரும் பெருந்தோட்ட சமூகம் நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைத்து மண்ணுக்கு உரமாக்கியுள்ளது. எனவே அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று இன்னும் பேசிக் கொண்டிருப்பதில் எந்த பயனும் இல்லை. அவர்களும் இந்த நாட்டின் பிரஜைகளாவர். நாட்டின் ஏனைய பிரஜைகளுக்கு உண்டான சகல உரிமைகளும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். எமது கைகளில் மந்திர கோள்கள் இல்லை. எனினும் நாட்டை அனைத்து வகையிலும் முன்னேற்றுவதற்கான முயற்சிகளை எம்மால் முன்னெடுக்க முடியும். அதற்கான பணிகள் நாம் தற்போது முன்னெடுத்துள்ளோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாவினை நாளாந்த அடிப்படை வேதனமாக பெற்றுக் கொடுப்பதற்கும் அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு பெருந்தோட்டங்களில் ஒரு பகுதியை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பது தொடர்பிலும் பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. வழங்கப்படும் காணிகளில் பறிக்கப்படும் தேயிலையை பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு விற்பனை செய்வதற்கு அந்த நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட பல பெருந்தோட்டங்களில் முன்னோடி வேலை திட்டமாக இதனை செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. எனவே பெருந்தோட்டங்களில் பிடியில் உள்ள இந்த மக்களை அதிலிருந்து விடுவித்து ஒரு சுதந்திர பிரஜைகளாக அவர்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். தேயிலை ஏற்றி சென்ற டிப்பர் ரக வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று பிற்பகல் 3:30 மணியளவில் ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியில் உள்ள நோர்வுட் சென்ட் ஜோண்டிலடி பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வாகனத்தில் ஏற்பட்ட திடீர் இயந்திர கோளாறு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த மூவரும் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நோர்வுட் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்தல் தொடர்பில் ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் மைத்திரி குணரத்ன தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்றைய தினம் முறைப்பாடொன்றை பதிவு செய்ததை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மைத்திரி குணரத்ன இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் வாக்களிக்கக்கூடும் என தற்போது அரசாங்கத்திற்கு புலனாய்வு அறிக்கைகளின் ஊடாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.
அதன் காரணமாகவே ஜனாதிபதி தற்போது தேர்தல் மேடைகளில் எல்லாம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திசை காட்டிக்கு அதிகாரம் வழங்கப்படாவிட்டால் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது என தேர்தல் விதிகளை மீறும் வகையில் கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். ஜனாதிபதியின் இந்த கருத்து சட்டத்திற்கு முரணானது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டாயமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். எனவே ஜனாதிபதியின் இந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என மைத்திரி குணரத்ன குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். கொரிய மொழி பரீட்சைக்கான திகதி மாற்றம் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி, 7ஆம் திகதிகளில் நடைபெற இருந்த பரீட்சை முறையே மே மாதம் 10ஆம் மற்றும் 17ஆம் திகதிகளில் நடைபெறும் என குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் குறித்த பரீட்சைக்கான திகதிகள் மாற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.